Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக guru peyarchi பலன்கள் பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை உள்ளது. இப்போ இது இந்த guru peyarchi பலன்களை கலந்துரையாடலாக நாங்கள் மூணு பேருமா பேசுகிறோம். அப்போ க இந்த கலந்துரையாடல்லையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து இப்போது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த மிதுனத்தில் இரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் செய்வார். துலாம் ராசி நேயர்கள், உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குருன்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது மிக மிக சிறப்பு. அவர் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார், அது மேலும் சிறப்பு. இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்து அவர் செஞ்சிட்ருக்கிறத விட செஞ்சதை விட இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிறவர் மிக அற்புதமாக தெளிவாக சொல்லுவ செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். இப்போ இந்த பார்வைகள்னால் அவர் வந்து இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறப்புன்னு சொல்லிட்டேன். இனிமே பார்க்கக்கூடிய இடங்களை அஞ்சு அஞ்சாம் இடத்தை பற்றி பார்க்கறத பற்றி ஐயா சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு துலா ராசிக்கு இதுவரையில் எட்டுலேருந்து கஷ்டங்களே கொடுத்துட்டு இருந்தார். என்னென்ன கஷ்டங்களை கொடுத்துட்டு இருந்தார்? பொருளாதாரத்தில் கஷ்டங்களை கொடுத்துட்டு இருந்தார், மன கிளேச்சமங்களை கொடுத்துட்டு இருந்தார், டிப்ரெஷனை கொடுத்துக்கிட்டு இருந்தார், பயம் கலந்த பதட்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அது எல்லாத்துலேருந்தும் விடுதலை விடுதலை விடுதலை. எப்படி அப்படின்னாக்க, ஒம்போதில் இருக்கிற குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்குறார். எப்போ ராசியை பிரகஸ்பதியான குரு பார்த்தாரோ அப்பயே அன்னிலேருந்தே உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் தோன்றிடுச்சா? ஒளிமயமான எதிர்காலம் தோன்றிடுச்சு. இதில் இன்னொரு விசேஷம் எப்படின்னாக்க,
அதாவது இரவோடு இரவாக மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகுது. அதைத்தான் சொல்லணும்.
கண்டிப்பாக அப்போ அடுத்தது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க, தன்னுடைய சத சப்தம பார்வையான அவருடைய வீடான குருவுடைய வீடான தனுரை பார்க்குறாரு. மூணாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம். அப்போ முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. முயற்சிகள் தோற்கலாம், முயற்சிக்கு தோற்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அற்புதமான காலகட்டமாக அற்புதமான காலகட்டம். சரி, இதில் என்னென்ன பலன் தரப்போறாரு? முயற்சி அப்படின்றது மூணாம் இடம் அப்படின்றது ஆணுக்கு பொறுத்த அளவுக்கு வீரியஸ்தானம் அப்படின்னு பேர். வீரியஸ்தானத்தை அவருடைய வீட்டை அவரே பார்க்குறார்.
ஆண் மலட்டுத்தன்மை இருந்ததுனால இந்த துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அதாகப்பட்டது ஸ்பேம் அப்படின்றது கவுண்டிங். ஆணோடைய லட்சம் கவுண்டிங்கில் ஒரே ஒரு கவுண்டிங் தான் பெண்ணோட சினை முட்டையில் சேர்றது. அதுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக மூணாம் இடமான வீரியஸ்தானத்தை அவரோட வீட்டை அவரே பார்க்கும்பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தையுடைய அழுகுரல் கேட்கறதுக்கு உண்டான காலகட்டம் வந்தாச்சா? வந்தாச்சு. அப்போ ஃபஸ்ட்டு குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதோர். உங்கள்கிட்ட எவ்வளோதான் கோடி கோடியாக பணம் இருந்தாலும், காரு பங்களா ஏ செஞ்ச வேலை செய்கிறதுக்கு வேலைக்காரங்க இருந்தாலும் குழந்தையோட அழுகுரல் கேட்கல அப்படின்னு சொன்னால் அந்த வீடு மயானத்திற்கு சமானம். அப்போ நீங்கள் ஏன் மூஞ்ச நான் பார்க்க, உங்கள் மூஞ்ச நாங்கப்பா இதே வெறுப்பாக இருந்துருக்கிறவங்களுக்கு விடுதலை விடுதலை விடுதலை. அதே போல் குலதெய்வம் கோயிலுக்கு போகணுன்னு முயற்சி செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடுக்கு கிளம்பும் போது ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருந்துகிட்டு இருந்துச்சு. கடந்த காலகட்டங்களில் எட்டுல இருந்து மன கிளேச்சங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தார். குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வாய்ப்பு உண்டாகுமா? வாய்ப்பு உண்டாகும். அதை தவிர பார்த்தோம்னா மகான்கள், ரிஷிகள், உங்களுடைய குல குருமார்கள் இவங்களை எல்லாத்துக்கும் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமா? கிடைக்கும். யார் ஒருக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெறுதோ அவங்க கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ பிரகஸ்பதியான குரு பார்க்கும் பொழுது வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சாமி நானும் ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு கிடைக்க வேண்டிய கிரெடிட் எதுவுமே கிடைக்கல, நானும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க துளாராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு கஷ்டத்திலேருந்து விடுதல். இனிமேல் அடிச்சு நொறுக்க வேண்டியது தான். எடுத்தால் அந்த குரு மாறின அடுத்த நாள்லேருந்து பதவி உயர்வு, பணவரவு, எதிர்பாராத பணவரவு எல்லாமே கிடைக்கும். அப்போ ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம், அற்புதம் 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 அத்தனையும் நிகழக்கூடியது இந்த துளாராசிக்கு குரு பயிற்சி. இதுக்கு அடுத்தது குரு பகவானானவர் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையான விசேஷ பார்வையினால சனி பகவானை ராகு பகவானும் பார்க்கிறார். அவர் என்னென்ன காரியம் பண்றாரு அப்படின்றத கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது அஞ்சாம் இடத்தை வந்து துலா ராசிக்கு பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. எப்படின்னா குரு பார்த்து கோடி நன்மைன்னு சொல்லக்கூடியது. அதுவும் ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார். அதில் வந்து சிறப்பு பார்வையில் ஒன்பதாம் பார்வை மிகவும் முக்கியமானது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றது ஒரு வகை சொல்லியாச்சு. ஏன்னா புத்திர காரகனே புத்திர ஸ்தானத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், இது எல்லாமே வரப்போகுது. எந்த ஒரு விஷயத்துலையும் மாற்று கருத்தே இல்லை. இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா பயங்கர மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக இருந்து எந்த ஒரு தொழிலையும், அதாவது தன காரகன் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சு போகிறாருன்னும் போது ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ், பணம் எங்கேருந்தும் வரவே வராது, அவ்வளோ டைட் ஆகி போச்சு. இந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உடல்லையும் வந்து பயங்கர சோர்வு, எந்த ஒரு வேலையை எடுத்தீங்கன்னாலும் மன அழுத்தம் அதிகமாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விதமான முயற்சிகள்லையும் ஐயா சொன்ன மாதிரி வெற்றி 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 மட்டும்தான் மிஞ்சுமே. அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதில் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசி, அதை தவிர மூன்றாம் இடம் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் ஒன்பதாம் இடத்துலேயே குரு இருக்கிறதுனாலையும் மகாலட்சுமி யோகம்னு பேர். இந்த மாதிரியான யோகம் இருந்ததே ஆனால் இந்த யோகத்தின் மூலியமாக எப்பொழுதுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும், பெருத்த செல்வங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குழந்தை செல்வமே கிடைக்கும் பொழுது மிச்ச செல்வங்களுக்கெல்லாம் என்ன ஒரு பெரிய விஷயம் இருக்குது, அதனால் ஒரு பெரிய இதுவே இல்லை. இருந்தாலும் பெருத்த செல்வங்கள், பொருள் செல்வங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டாக அமைய போகிறது. இந்த காலத்தில் பார்த்தாலேயானால் எது எடுத்தாலும் வெற்றி. ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை முயற்சி ஸ்தானத்தையே பார்க்குற, முயற்சி ஸ்தான அதிபதியே பார்க்குறது பெரிய விசேஷம். அதுவும் குருவே பார்க்குறதுனால எல்லா விதமான முன்னேற்றங்கள், இவ்வளோ நாளாக தடையாக இருந்த முன்னேற்றங்கள் எல்லாத்துலேயும் முன்னேற்றங்கள் வந்தே தீரும். எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர இளைய சகோதர சகோதரிகளோடு நல்ல ஒரு இணக்கம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு போட்டி தேர்வு எல்லாத்துலேயும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பண வருமானத்தில், அதாவது தொழிலில் ஒரு சின்ன பின்னடைவு இருந்துகிட்டே இருந்திருக்கும், பணம் வராமல் பணம் ரொட்டேஷன் ஆகாமல் பின்னடைவு இருந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த விஷயங்கள்லாம் இப்போ நல்லபடியாக ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐயா, அந்த பொதுவாகவே இந்த துலா ராசிக்கு சனி பகவானும் ராகு பகவானும் போய் அஞ்சாம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். பொதுவாக சொன்னீங்கன்னா அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தான அதிபதியே அங்கே போய் உட்காந்துருக்கார். குருவும் பார்க்குறார். நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிராப்தி இருக்கும். இருந்தாலும் ராகுவும் சம்பந்தப்படுறார். இதில் வந்து உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து நீங்கள் நினைச்ச, ஏன்னா ராகு வந்து அது ஒரு பச்சைவந்தி கிரகம்னு சொல்லக்கூடியது. ராகுவை பொறுத்தவரையிலும் வந்து அதுக்குன்று தனியாக வீடு கிடையாது, அதுக்குன்று தனியாக உச்சம் நீச்சம் அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. தனியாக வீடும் கிடையாது, ஏழு எந்த ஒரு எந்த காரகத்துவமும் கிடையாது அவங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த ராகு சனியோடு சேர்ந்து அஞ்சாம் வீட்டிலிருந்து குரு பார்வையின் மூலியமாக எவ்வளவு பெரிய ஏற்றம் வரும்னா, உங்களுடைய தந்தை வழி முப்பாட்டனார் அவரெல்லாம் வந்து என்னென்னலாம் வந்து படிச்சிருந்தாங்களோ, என்னென்ன விஷயங்கள்லாம் அதாவது புகழ் அந்தஸ்து கௌரவத்தை அடைஞ்சிருந்தாங்களோ, அந்த புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடும். அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா உங்களுடைய ட்ரெடிஷனில் யாராவது மூணாவது தலைமுறையில் நாலாவது தலைமுறையில் முப்பாட்டு நாள் அதற்கு முன்னாடி இருந்தவங்க யாராவது வந்து மணிகாரராக இருந்திருப்பாங்க, இல்லைன்னா வந்து ஒரு இடத்துல வந்து கவர்மெண்ட்டில் வந்து பெரிய பொசிஷனில் இருந்திருப்பாங்க, பெரிய பதவிகள் வகிச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான பொசிஷன் திருப்பியும் உங்களை தேடி உங்களுக்கு உண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. அதாவது பாக்கியங்கள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளோ நாளாக வந்து எது எடுத்தாலும் தடைகள் இருந்தது, எந்த ஒரு விஷயத்திலையும் நிறைவு இல்லாமல் இருந்தது. நிறைவு இல்லாமல் இருந்துச்சுன்னா கையில் கிடைக்கும், கிடைக்கிறது தன்னுடைய வருமானம்ன்றது சாப்பாட்டுக்கே போகிற அளவுக்கு தான் இருக்கும், வீட்டினுடைய சாப்பாட்டுக்கே பற்றாக்குறையில் போகும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கையில் வரக்கூடியதும், அதாவது பெருக்கெடுத்து போகக்கூடிய ஆற்றை போல் தண்ணீர் வந்து ஃபுல்லாக தண்ணி வந்துச்சுன்னா எவ்வளோ இதுவாக இருக்கும், பார்க்குறதுக்கு கம்பீரமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலைமை, நல்ல ஒரு ஏற்றமான காலம் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு எளிய பரிகாரம் செஞ்சால் அவங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இப்போது இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்து இப்போ உள்ள கஷ்டங்கள்லாம் நீங்க போகிறது அப்படின்னு சொன்னோம். இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் இதில் ஏதாவது ஒன்று சரியில்லைன்னா கூட சரியில்லாமல் போயிடும். அப்போ அந்த இடத்த, அந்த பள்ளமான இடத்த சரி பண்ணக்கூடியதுக்கு உண்டானது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர் அப்படின்னு சென்னைக்கு பக்கத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ராமானுஜர் கோயில் இருக்காங்க. அந்த ராமானுஜர் கோயிலுக்கு வியாழக்கிழமைகளில் போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கஷ்டங்களில் இருந்து நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடச்சிரும். அது போக படிக்கிற குழந்தைகளுக்கு அதுங்களுடைய ட்ரெஸ்ஸு, அதாவது ஸ்கூல் யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய யூனிஃபார்ம் வாங்கி கொடுங்க. படிக்கிறதுக்கு உண்டான புஸ்தகங்கள் வாங்கி கொடுங்க, நோட்டு புக்கு வாங்கி கொடுங்க, பேனா பென்சில் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா, இந்த கல்விக்காக செலவு பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த குழந்தைக்கு கல்வி அறிவை கொடுத்தது மாதிரியாக உங்களுக்கு நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடச்சிரும். அதனால் இதுகளை பண்ண வேண்டியது. மேலும் உள்ள விவரத்தை ஐயா சொல்லுவாங்க.
இப்போ இதுவரை நமக்கு இது பார்த்தோம், துலாம் ராசிக்கு என்னென்ன பாதகம் என்னென்ன சாதகம் குரு பெயர்ச்சினால. அப்போ இது மொத்தமாக ஒரு கன்க்ளூஷனாக இந்தந்த சாதகம் இந்தந்த பாதகம் அப்படின்றத கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஐயா நல்ல ஒரு கேள்வி ஐயா. துலாத்தை பொறுத்தவரையிலும் இந்த guru peyarchi பொன்னான guru peyarchi. ஏன்னா துலா ராசியை பொறுத்தவரையிலும் ராசியே பார்க்குறார். இவ்வளோ நாளாக வந்து மென்டல் டிப்ரெஷன் இருந்திருக்கும், பயங்கர ப்ரெஷர் இருந்திருக்கும், மறைஞ்ச இடத்துலேருந்து செல்வங்கள் வந்தாலும் அது உங்களுக்கு உபயோகப்படாத அளவில் இருந்திருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமாகவே யோசிக்க முடியாத நிலைமை, ஒரு முடிவு எடுக்க முடியாத நிலைமையில் ரொம்பவும் மனசு கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க.
ஆனால் இப்போது ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குருன்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல குரு வரும்பொழுது உங்களுடைய ராசியை பார்க்குறார். உடல் நலத்தில் பெரிய ஏற்றம், எல்லா விதமான தீர்க்கமான சிந்தனைகளும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ஒன்பதாம் இடத்தினுடைய குரு உங்களுக்கு வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு வாய்ப்புகளை அதிகமாக கொடுப்பார். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு சந்தோஷமான செய்தியும், தந்தையின் மூலமாக நல்ல ஒரு அனுசரணையான விஷயங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்குறார் குரு. அந்த முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். அது தவிர குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம். ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கல்யாணமாகி அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டம் வந்து இந்த ஒரு வருஷம், அதாவது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம் பெரிய பொன்னான காலகட்டமாக இருக்குது. இந்த பொன்னான காலகட்டத்தில் உங்களுடைய எல்லா விதமான ஏற்றங்களும், எந்த ஒரு இடத்துலையும் இறக்கங்களே கிடையாது. எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி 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 அப்படின்றத சொல்லி உங்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடுகள் இந்த வருஷம் பெரிய மாற்றமும் ஏற்றமும் இருக்க போகுது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.